GMK Novels சேனலுக்கு நேயர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அறம் 47. கீர்த்தி அறையின் உள்ளே வர பிரகாஷ் புத்தகத்தை பார்த்து கொண்டிருந்தான். கருகி போற வாசனெல்லாம் வருதே தங்கம், உனக்கு கொஞ்சம் ஐஸ் வாட்டர் தரவா? எனக்கே எரிய போகுது, உனக்கு வேணுமா? பிரகாஷ் திருப்பி கொடுக்க, தூங்கவான்னு யாரோ சத்தம் விட்டாங்க, அதான் கேட்டேன். ஓ அதுவா, அது பொறாம எரிச்சலெல்லாம் இல்லை, அனீஷை தப்பிக்க வைக்க அப்படி கூப்பிட்டேன். பையன் உள்ள ஓடிட்டான் தானே. எனக்கு என் பொண்டாட்டி பற்றி தெரியாது, என்னை தவிர யாராலும் அவளை சமாளிக்க முடியாது. பிரகாஷ் கிண்டலாக சொல்ல கீர்த்தி முறைக்க பிரகாஷ் நாக்கை துருத்தி காட்டி சிரித்தான். அவளோ அவனை முறைத்து கொண்டே போய் படுத்து கொண்டாள். இப்ப யாருக்கோ கோவம் போலவே? பிரகாஷ் சீண்ட, போடா எருமை, நான் என்ன அவ்வளோ இம்சையா பண்றேன்? என் ஆனந்த தொல்லை நீதான், இதமான இம்சையும் நீதான். கீர்த்தி முகத்தில் வெட்கம் வர அவனை அணைத்து கொண்டு தூங்கியிருந்தாள். அடுத்த நாள் காலை பரபரப்பாக இருந்தது. அனீஷ் தீபி சொல்வதை கேட்டு அவளோடு விளையாடி கொண்டிருந்தான். பிரகாஷ் வேலைக்கு கிளம்பியிருந்தான். கீர்த்தி அவனை அனுப்பிவிட்டு கிளம்பினாள். தீபி, அனீஷ், கீர்த்தி மூவரும் கிளம்பி வானவில் அபார்ட்மெண்ட் செல்ல ராம் வீட்டில் அழுகை சத்தம். அவன் அறை உள்ளே சென்று கதவடைத்து கொண்டான் என்று அனைவரும் பரபரப்பாக இருந்தனர். அழுகை சத்தமும் இனியா கெஞ்சும் குரலும் பார்த்து தீபி மிரண்டு போனாள். போ, போய் கார்ல உட்காரு, அம்மு பயந்து அழறா பாரு, நான் பாக்குறேன், நீ போ. அனீஷ் கூறவும் கீர்த்தி காரில் வந்து அமர்ந்தாள். தீபியிடம் வேறு கதை பேசி அவளை சிரிக்க வைத்து பிரதீப்பை பார்த்ததும் அவள் சிரிக்க கீர்த்தி பவி இல்லத்தில் மகளை விட்டு பவி அக்காவை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு ராம் இல்லம் வந்தாள். முருகன் அண்ணா வீட்டை விட்டு வெளியே வர விவரம் கேட்டு உள்ளே செல்ல ராம் தலைகுனிந்து அமர்ந்திருந்தான். எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, அழ இது நேரம் இல்லை, அனீஷ் சொல்ல. என்னாச்சு அனீஷ்? அம்மாவும் அப்பாவும் உணர்ச்சி வசப்பட்டு அவரை கேள்வியா கேட்டாங்க. இவர் ஆமா எனக்கு பைத்தியம்தான் சொல்லி உள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு அதற்கு மேல் பேச முடியாது அவள் அழ. ராமின் அம்மா ஒரு பக்கமும் இனியாவின் அம்மா அப்பா ஒரு பக்கமும் உட்கார்ந்து அழ ஆரம்பித்திருந்தனர். உங்க எல்லாருக்கும் டாக்டரா ஒன்று சொல்றேன், அவர் நோயாளி இல்லை, பரிபூர்ண நலமா இருக்கார். அவருடைய சுய தேவை என்னன்னு அவருக்கு தெரியும். ரெண்டு பேரும் அன்பான முறையில தான் குடும்பம் நடத்துறாங்க. அவர் இவளை வெளியில விட யார்கிட்டையும் பேச அனுமதி தராம இருக்கார். அதுதான் ஒரே பிரச்சனை. நீங்க எல்லாரும் வந்தா ஆதரவா இருப்பீங்கன்னு வர சொன்னேன், அவர் உயிரை குடிக்க இல்லை. கீர்த்தி கூற, அவரோட நான் பேச தனிமையான இடம் வேணும். நானும் அவரும் பேசிட்டு வரோம். அதுவரை எந்த பேச்சும் சலனமும் வேண்டாம். அனீஷ் செல்ல, இனியா எழுந்து போ, எல்லாருக்கும் காஃபி போடு. எதுக்கு இப்போ அழற? என்ன ஆகிடுச்சு இப்ப? ராம் மேல உயிரையே வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு உன் அப்பா அம்மா ராம பேசும்போது பார்த்துட்டு இருந்திருக்க. இது தப்பு, எல்லாம் சரியாகும் போ. கீர்த்தி அறிவுரை கூற இனியா எழுந்து போக ராமை அழைத்து கொண்டு படுக்கை அறை சென்றான் அனீஷ். ராம், இங்க பாருங்க, நான் உங்க ஃப்ரெண்டு போல, மனசுல உள்ளத உள்ளது போல சொல்லிடுங்க. நான் யாருக்கும் இதை சொல்ல மாட்டேன். அனீஷ் நட்புடன் ஆதரவாக கேட்க, அது என்னால் இயல்பா இருக்க முடியல. இனியா என்னை விட்டு போயிடுவா, என்னோட இனி இருக்க மாட்டா. அவளை கூப்பிட்டு போக தானே எல்லாரும் வந்திருக்கீங்க. என்னை பற்றி தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணி என்னை குறை சொல்லி என்கிட்ட இருந்து பிரித்து கூப்பிட்டு போவீங்க, அதுக்கு தானே கேட்குறீங்க? ராம் சிறு குழந்தை போல பேச அனீஷ் எழுந்து சென்று இனியாவை அறைக்குள் அழைத்து வந்தான். அவன் அருகில் அவள் வந்து அமர, உங்க இனியா இப்போ உங்க கூட தான் இருக்காங்க. யாரும் உங்களை விட்டு அவங்கள கூப்பிட்டு போக முடியாது. இங்க நம்ம 3 பேர் தவிர யாரும் இல்லை. நீங்க மனசு விட்டு உங்க பிரச்சனைய சொல்லுங்க. இது சரி பண்ணக்கூடிய பிரச்சனை தான். அனீஷ் நம்பிக்கை கொடுக்க, இங்க பாரு மாமா, நான் எங்கேயும் போக மாட்டேன். செத்து போனாலும் உன்னோட தான். என்ன நம்பு. எதுக்கு உனக்கு இந்த பயம்? இனியா அவனை பார்த்து கேட்க, ராம், உங்க மனசுல உள்ளதை சொன்னாதான் என்னால உதவி செய்ய முடியும். உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை. மனசுல உள்ள தேவையில்லாத அழுத்தம் மட்டும்தான். வெளியே சொல்லிட்டா சரியாகிடும். ப்ளீஸ் எனக்கு சொல்வீங்களா? அனீஷ் மீண்டும் தன்மையாக கேட்க, நான் ரொம்ப உணர்ச்சி வசப்படுற பையன். எனக்கு கோவத்துல கூட அழுகதான் வரும். ஆனா என் அப்பா அழுதா திட்டுவார். ஆம்பளை அழக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி என் கண்ணீரை அடக்கி வச்சு பழகி என் மனசு உணர்ச்சிகளை அடக்க பழகி இருந்தது. வெறுமையா போயிட்டு இருந்த என் வாழ்க்கையில எங்கிருந்தோ வந்தா ரோஹிணி. அப்ப நான் +1. ரோஹிணி என்கிட்ட காதல் சொன்னப்ப மனசெல்லாம் அவ்வளோ சந்தோஷம். சந்தோஷத்துல கூட கண்ணு கலங்கிடுச்சு எனக்கு. அந்த நாள்ல இருந்து காதல் அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து நாங்க காலேஜ் போய் ஒரே இடத்துல வேலைக்கு போற வரைக்கும் இருந்தது. நான் அவளை அடக்கி வச்சு இப்படிதான் இருக்கணும்னெல்லாம் ஒரு நாளும் சொன்னதில்லை. காரணம், அவ என் காதலி. என்னை விட்டு எங்க போக போறான்னு தைரியம். அவளும் என்னை கட்டுப்படுத்த நினைச்சதில்லை. நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஒரு முறை என் கூட வேலை பார்க்குற சாரதி ரோகிணி சரியில்லைன்னு சொன்னான். நான் நம்பல. அப்புறம் என் டீம் எல்லாம் என் பின்னாடி கிண்டலா பேச ஆரம்பிச்சிருந்தது. எனக்கு இதை அவகிட்ட கேட்கவே கஷ்டமா இருந்தது. நான் அவளை முழுசா நம்பினேன். நம்பிக்கை இருக்கிறனா யாரோ பேசுறத கேட்டு அவளை கேள்வி கேட்க கூடாது தானே. நான் அதை செய்யவே இல்லை.
அப்பதான் ஒரு நாள் என் ஃபைல் ஆஃபீஸில் இருந்தது. நான் மறந்துட்டு போய் திரும்ப எடுக்க ஆஃபீஸ் வந்தேன். அன்னைக்கு ரோஹிணி என் டீம் லீட் கூட தனியாக இருக்கிறத பார்த்தேன். எனக்கு கோபம் வரல, அழுக தான் வந்துச்சு. நான் அவகிட்ட எதுவும் பேசலை, என்னால் பேசவும் முடியல. அதுக்கப்புறம் அவளுக்கும் நான் பார்த்தது தெரிஞ்சிருக்கு. என்கிட்ட எதுவும் சொல்லாமல் அவனோட போயிட்டா. அப்புறம் அங்கே என்னால் இருக்க முடியல, என் ஊருக்கே வந்துட்டேன். ஆனாலும் அவளை நினச்சி மனசு ஏங்கும். நிறைய கனவு, அதில் அவ்வளோ ஆசை. அவளுக்காக தான் நான் என் ஊரை, அம்மா அப்பாவை எல்லாம் விட்டு போனேன். ஆனால் அவள் என்னையே விட்டு போயிட்டா. ராம் அழுகைக்கு இடையே பேச, தண்ணி குடிங்க ராம், குடிச்சிட்டு பேசுங்க அனீஷ் கூற ராம் நீர் அருந்த போக இனியா வேகமாக வெளியே சென்று காஃபி கொண்டு வந்து தந்தாள். அவளை பார்த்து இன்னும் கண்ணீர் பெருகியது அவனுக்கு. காஃபி அருந்திவிட்டு தொடர்ந்தான். யாருக்கும் இதை சொல்ல முடியல. அழக்கூடாது, அது அப்பாக்கு பிடிக்காது. என் இழப்பெல்லாம் என் மனசுல போட்டு நானே அடக்கி வச்சிருந்தேன். எனக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துச்சு. இனியாவை பார்த்ததும் நான் வேண்டாம் தான் சொன்னேன். அப்பா கிட்ட என் காதலை இழப்பையெல்லாம் சொல்ல முடியல. அவர் நான் மறுக்க மறுக்க கல்யாணம் பண்ணி வச்சார். விருப்பமே இல்லாம தொடங்கின உறவுல வரமா வந்தா இனியா. என் மேல அவளுக்கு இயல்புல இருந்த அன்பு என்னை சரி பண்ணுச்சு. என் ஊர்ல என் வீட்டில் அவளை விட்டு வேலைக்கு போகும்போது எந்த சலனமும் இல்லை. என் வாழ்க்கை மாறி போனதை நானே உணர்ந்திருக்கேன். வாழ்க்கையில இருக்க வேண்டிய எல்லா சந்தோஷமும் இருந்தது. இந்த ஊருக்கு வேலை மாறி வரவும் தான் எனக்குள்ள சலனம். இனியா அவ அம்மா கூட அதிகம் பேசுவா. அதுவே எனக்கு பிடிக்கல. என்னை விட்டு அவ கவனம் மாறி போனாவே என்னால தாங்க முடியல. வீட்டில் தனியா விட்டு போனா யாரோட பேசிட்டு இருப்பா, என்ன செய்வான்னு யோசனை. ஒரு நாள் என் மச்சான் வந்திருந்தார். அவரோட இவ அதிகமா பேசவும் எனக்கு தாங்கல. என் இழப்புக்கு காரணமான என் கவனக்குறைவு, மறுபடி இழக்க பயம், என் தவிப்பு, என் வலி எல்லாம் சேர்ந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வு. இனியா இல்லாத என் வாழ்க்கையில எதுவும் இல்லைன்னு அடி மனசுல எச்சரிக்கை. அடங்கி இருந்த மன அழுத்தம் வெளியே வர இனியா கிட்ட கடுமையா இருந்தேன். ஆனா அவ தூங்கின அப்புறம் நிறைய நாள் அழுதுருக்கேன். அவ முன்னாடி நான் அழுதா அவளுக்கும் என்னை பிடிக்காம போயிடுமோன்னு அப்பவும் பயம். எனக்கு அவ மேல சந்தேகம்லாம் இல்லை. அவ தங்கம். எனக்காக அவளை நான் கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி இருக்கேன். எனக்கு தெரியும் நான் சரியில்லைன்னு. எனக்குள்ள 1000 பயம். என் ஒரே ஆறுதல் என் இனியா தான். இனியா அழுதிருந்தாள். ராம் அவள் அருகில் செல்ல அனீஷ் எழுந்து அறை விட்டு வெளியே வந்தான். கீர்த்தி அவன் முகம் பார்த்து அவன் அருகில் வர அனீஷ் முகத்தில் புன்னகை. அறையின் உள்ளே ராம் அவன் பயத்தை எல்லாம் சொல்லி அவள் முன்னே அழுதிருந்தான். மடியில் படுத்துக்கொண்டான். இனியா ஆறுதல் சொல்ல நீண்ட நாளுக்கு பின் அவன் மனம் அமைதிக்கு வர ஆரம்பித்திருந்தது. அறம் தொடரும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.